வணக்கம், welcome to Layas Naturals and Herbals garden. நம்ம கார்டனில் பார்த்திங்கன்னா நிறைய அடீனியம் கிழங்குகள் வந்து குட்டி குட்டியாக இருந்ததுங்க. இப்போ நல்லா வளர்ந்து எல்லா அடீனியம்லேயும் சூப்பராக வந்து பூக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அடீனியம் பார்த்திங்கன்னா நல்லா போன்சாய் மாதிரி குண்டாக கீழேருந்து நல்லா வளர வளர்ந்துட்டுருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் வச்சுருக்கு. இந்த பிங்க் கலர் வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அடீனியமில் நிறைய கலர் அடுக்கு வெரைட்டி அந்த மாதிரி இருக்குங்க. ஒரு அடீனியம் பூ ரொம்ப நாள் வரைக்கும் பார்க்க சூப்பராக இருக்கும். திரும்பவும் நான் ஒரு பீட்ரூட் டிப்ஸ் தான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்துட்டுருக்கிற பீட்ரூட்டில் பார்த்தீங்கன்னா லேசாக இப்படி இலைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் மேல் பகுதியை வெட்டிட்டு ஏதாவது ஒரு க்ரோ பேக்லேயோ இல்லை ஒரு சின்ன வந்து உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் தொட்டியில் கொஞ்சம் கொக்கோபிட், அப்புறம் கொஞ்சம் மண், கொஞ்சம் மண்புழு உரம், இல்லை மண்புழு உரம் இல்லைனாலும் பரவாயில்ல, கொக்கோபிட் கொஞ்சம் மண், கொக்கோபிட் அதிகமாகவும் மண் கொஞ்சமாக போட்டு இப்படி இந்த மாதிரி நான் கட் பண்ணியிருக்கிற மாதிரி கொஞ்சம் அதிகமாக வந்து பீட்ரூட் இருக்கிற மாதிரி கீழ்ப்பகுதியை வெட்டிட்டு லேசாக வச்சு விட்டுட்டு தண்ணி தெளிச்சிட்டு வந்திங்கன்னா நல்லா வளருங்க. நம்ம தோட்டத்தில் இருக்கிற ஒத்த செம்பருத்தி இப்போ சூப்பராக வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் வந்து ஒரு முள்ளங்கி வந்து ஒரு க்ரோ பேக்கில் போட்டிருந்தேன், எல்லாம் கொஞ்சம் செத்து போன மாதிரி ஆயிடுச்சு. அதனால் திருப்பி வந்து போட்டிருக்கேங்க. நம்ம மல்பெரி வந்து போன சீசனில் கட்டிங் சேல் பண்ணோம். ஒரு நாலஞ்சு வந்து நம்ம சேல் பண்ணல, அப்படியே நின்றுச்சுங்க. அதுலேயும் நிறைய பழங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரே ஒரு ஒத்த குச்சியில் கூட பழம் விடுமா அப்படிங்கிற மாதிரி மல்பெரி ஒரு நம்மளுக்கு வந்து நிறைய சர்ப்ரைஸ் தான் பண்ணுதுங்க. ஒரு இலை தான் இருக்குது, அதில் மூணு நாலு பழம் விட்டு வச்சுருக்கு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி அந்த குட்டி பிரான்ச்சில் வந்து ஒரு நாலஞ்சு பழம், அதுவும் சூப்பராக பழுத்திருக்குங்க. நம்ம பெரிய பழம் மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. மறுபடியும் ஒரு க்ரோ பேக்கில் வந்துட்டு சிகப்பு வெண்டைக்காய் வந்து போட்டு விட்டாச்சுங்க. முதல் இருந்ததெல்லாம் நம்ம நடவு பண்ணிட்டோம் நம்ம இந்த வாரத்தில். ஆனால் நம்மளுக்கு பத்தாது. வெண்டைக்காய் வந்துட்டு நம்ம நிறைய நாற்றுக்கள் வச்சாதாங்க நம்மளுக்கு வந்து காய்ப்பு வரும்போது நம்மளுக்கு ஒரு பொரியலுக்கோ இல்லை ஒரு குழம்புக்கோ பத்தும். அதனால் நம்ம வந்து நிறைய வந்து நட்டு விட்டாச்சு. எப்பவும் போல் நம்ம தோட்டத்தில் இருக்கிற செடி வந்து நிறைய பழங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ப செடியை வச்சு நிறையா நம்ம வந்து ரெசிபீஸ் பண்ணலாம். பார்த்திங்கன்னா செடியில் வந்து ஜாம் பண்ணலாம், அப்புறம் வந்து சாஸ் பண்ணலாம், ஜூஸ் அடித்து குடிக்கலாம், லெமன் ரைஸ் மாதிரி நம்ம செடியை வந்து விதையை எடுத்துட்டு எப்படி வந்து நம்ம ஒரு விட்டமின் சி ஃப்ரூட்டை யூஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி எல்லாமே நம்ம பண்ணலாங்க. ஒரு லெமனை வந்து நம்ம என்ன பண்ணுவோமோ அந்த மாதிரி செடியில் வந்து நம்ம எல்லாமே லெமன் ஜூஸ் போடுற மாதிரி செரி ஜூஸ், அப்புறம் செரி ரசம், இந்த மாதிரி எது வேணால் நீங்கள் பண்ணலாம். டைரெக்டாக சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். யாருக்கெல்லாம் புளிப்பு பிரியைகளாக இருக்கவங்களோ, ரொம்ப எனக்கு புளிப்பு பிடிக்கும் அப்படிங்கிறவங்க வந்து டேரெக்டாக அப்படியே டேஸ்ட் பண்ணலாங்க. இனிப்பும் புளிப்பும் வந்து ஈக்குவலாக இருக்கும். சில நேரம் வந்து இனிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், சில நேரம் புளிப்பு அதிகமாக இருக்கும். நம்ம பழத்தோட தன்மையை பொறுத்து அது மாறுங்க. இந்த தொட்டி எடுத்துகிட்டு வரக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு இயற்கையோட ஒரு ஏதோ ஒரு பிளாஸ்டிக்கு நம்ம பார்த்திங்கன்னா மூங்கில் இது மாதிரி தான் கொண்டு வரோம், பிளாஸ்டிக் இல்லாமல். இது எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். ஒரு வேஸ்ட்டில் இவ்வளோ ஒரு நல்ல தொட்டி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. நம்ம மல்பெரி வந்து ஒரு நாலஞ்சு இருக்குங்க. இதை எடுத்தோன்னே நம்ம கண்டிப்பாக மல்பெரியை ட்ரிம் பண்ணி விடணும். நம்மளுக்கு மேலே மூணு மடங்கு ஹைட் ஆயிடுச்சு. இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்துட்டு பழங்கள் அதிகமாக வைக்காது. அதனால் நம்ம மல்பெரியை ட்ரிம் பண்ணி விட்டாதாங்க அடுத்தடுத்த சீசனுக்கு நம்மளுக்கு சூப்பராக பழங்கள் கொடுக்கும். எப்பவும் போல் நம்ம தோட்டத்தில் குறைவில்லாமல் நம்மளுக்கு வந்து சமையலுக்கு உதவுறது எது அப்படின்னா நம்ம கத்திரிக்காய்கள் தான். எப்போவுமே வந்து ஒரு பத்து காயாவது வச்சிட்ருக்கோம். நம்ம ரொம்ப அவசரம் ஒன்றுமே காய்கறி இல்லைன்னா இதை எடுத்துகிட்டு ஒரு பொரியலோ ஒரு சாம்பாரோ பண்ணிடலாம், இல்லை ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி எப்போவுமே நம்மளுக்கு ஒரு ஏழு எட்டு காய் வந்து தோட்டத்தில் இருக்கும். அப்புறம் அவரைக்காய்களும் வந்து சீசன் முடிய போகுதுங்க. ஏன்னா இந்த செடிகள்லாம் ரொம்ப வயசாயிடுச்சு, ரெண்டு மூணு சீசனுக்கு மேலே காய்ச்சிருச்சு. இனி இதை எடுத்துகிட்டு நம்ம ஆடி பட்டத்துக்கு வந்து புதுசாக அவரைக்காய்கள் வந்து நாற்றுக்கள் போட்டுவிட்டு வைக்கணும். நான் வந்து தம்பட்டை அவரை இன்னும் நல்லா காய்ச்சிட்ருக்கு. இந்த நாட்டவரை வந்து நான் இன்னும் செடியை விதை போட்டுடல. ஏன்னா சீக்கிரம் விதை வந் விதை போட்டோம்னா ஒரு ஒன் வீக்கில் நம்மளுக்கு வந்து செடி நல்லா வளர்ந்துரும். ஆடி ஆனி ஒரு பாதியில் போட்டுட்டோம்னா நம்மளுக்கு ஆடி பட்டத்துக்கு வந்து நாற்றுக்கள் சூப்பராக வந்துடும். பாறை ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து கொஞ்சம் மாற்றி வச்சுக்கலாம். பாறை ரெடி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறது வந்து நீங்கள் மாடி தோட்டமாக இருந்ததுன்னா நீங்கள் க்ரோ பேக் க்ரோ பேக்கில் மண் கலவை, அப்புறம் கொக்கோ பிட்டு, கொஞ்சம் மண்புழு உரம், அப்புறம் உங்கள்கிட்ட என்ன உரக்கலவை இருக்கோ, இப்போ வந்து போன் மிக்ஸோ இல்லை வந்து ரோஸ் மிக்ஸ் பவுடருக்கோ என்ன உரம் வச்சுருக்கீங்களோ, இல்லை வந்து உயிர் உரங்களான அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியம் அந்த மாதிரி எது வச்சுருந்தாலும் ஒரு ஸ்பூன், அப்புறம் வந்து நீங்கள் ஆர்கானிக் மிக்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டு நீங்கள் கொக்கோபிட் அதிகமாகவும் மண் கம்மியாகவும் உரக்கலவையும் மண் மண்புழு உரம் கொடுத்து க்ரோ பேக் வந்து டெரஸ் கார்டனுக்கு ரெடி பண்ணலாம். நான் வந்து தரையில் இருக்கிறதுனால பாத்தி போடும்போதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மண் கெட்டியாக இருக்கிற மாதிரி இடமா இருந்தால் கொஞ்சம் நானுமே கொக்கோபிட்டை வந்து அந்த இடத்துக்குள்ளெல்லாம் போட்டு விட்டுட்டு மண்புழு உரம், அப்புறம் வந்துட்டு எங்கிட்ட என்னென்ன ஆர்கானிக் மிக்ஸ் இருக்கோ அதெல்லாம் மண்ணில் போட்டு விட்டு நல்லா பாத்தி போட்டு விட்டு தான் நானும் வந்து மாற்றி வைப்பேங்க. அப்போ தான் வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற செடிகள் எல்லாம் வந்துட்டு சத்துக்கள் கிடச்சி நல்லா வளரும். அது இளம் நாற்றுக்கள் வைக்கும்போது மண் வந்து நம்ம நல்லா வந்து ஒரு சத்துள்ளதாக வைக்கணும். திருப்பி திருப்பி நம்ம அங்கேயே வைக்கக்கூடாது. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஒரு மூணு மாதம் ஒரு சில இடத்த எம்டியாக விட்டுருவேன். அப்போ அது கொஞ்சம் மறுபடியும் நல்லா வந்து அந்த இடம் ரெடி ஆயிரும் அடுத்த சீசனுக்கு. அப்போ அந்த இடத்துல நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா நம்ம வீட்லேயே நம்ம கம்போஸ்ட் பண்ணுவோம் இல்லைங்களா, அதை கொஞ்சம் அங்கங்கே போட்டு விடுவேன். அப்புறம் வந்து வெங்காயத்தாள், நம்ம டீ கசடு, அந்த மாதிரி நம்ம வீட்டில் கிடைக்கிற உரங்களெல்லாம் அந்த அந்த காலி இடத்துல போட்டு விட்டு போட்டு விட்டு மக்க விடணும். காஞ்ச இலைகள் அந்த மாதிரி. இந்த மாதிரி பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா நம்ம செடிங்க இருக்கிற இடத்துக்கு வந்து நம்ம இந்த மாதிரி பண்ண முடியாது. காலியாக இருக்கிற இடம் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். அடுத்த நாற்றுக்கள் மாற்றி வைக்கிறதுக்கு நம்மளுக்கு தயாராக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரே இடத்துல தொடர்ந்து வந்து ஒரு செடி நம்ம எடுத்தாச்சு, இது சீசன் முடிஞ்சிருச்சு, உடனே அங்கே இன்னொன்று வைக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து செடியில் காய்ப்பு இல்லைன்னா பூக்கள் வர்றதுனா பூக்கள் அந்த மாதிரி நம்மளுக்கு அதிகமாக கிடைக்காது. நம்ம இந்த மாதிரி கேப் விட்டு கேப் விட்டு சின்ன இடம்னாலுமே நம்ம அப்படி தான் பண்ணணும். க்ரோ பேக்னாலுமே ஒரு க்ரோ பேக்கில் ஒன்று ஒரு காய்கறியோ இல்லை பூக்களோ வந்து முடிஞ்சிருச்சு, ஒரு கத்திரிக்காய் வெண்டைக்காய் வச்சுருக்கீங்க, அந்த க்ரோ பேக்கில் காய்ச்சி முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த க்ரோ பேக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுங்க. மண்ணை நல்லா கீழே கொட்டி பொல பொலன்னு ஆற விட்டுட்டு கொஞ்சம் மண் நல்லா ஆறின பின்னாடி நீங்கள் மறுபடியும் வந்து அதில் ஏதாவது ஆர்கானிக் மிக்ஸு, மண்புழு உரம், கொஞ்சம் அதிகமாக கொக்கோபிட் ஆட் பண்ணிவிட்டு முடிஞ்சால் உங்களுக்கு மண் கிடைக்கும் அப்படின்னா மறுபடியும் கொஞ்சம் ஃப்ரெஷ் மண் கூட சேர்த்துட்டு அப்புறமா அந்த க்ரோ பேக் அப்படியே வெயிட் பண்ண வச்சுட்டு ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ் கூட விடலாம். இல்லை ஒரு நீங்கள் வந்து முன்னாடியே ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதில் வந்து புது நாற்றுக்கள் மாற்றி போடுங்க. செடிகள் நல்லா வளரும். இது மாடி தோட்டத்துக்கு வந்து நான் முதல் வந்து என்னோடய செடிகள் எல்லாமே மாடி தோட்டத்தில் தான் வச்சுருந்தேன். மாடி தோட்டத்தில் இருக்கும்போது நான் இப்படி தான் பண்ணுவேன். ஒரு ஆறு ஏழு க்ரோ பேக்ஸில் போடுறோம் அப்படின்னா அதுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு அடுத்த க்ரோ பேக்ஸில் போடுவோம். நம்ம ரோஸ் அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற க்ரோ பேக்ஸை வந்து கண்டிப்பாக நம்ம செடிகளெல்லாம் தோண்ட முடியாது. அந்த மாதிரி இருக்கிற பேக் வந்து பர்மனெண்ட்டாக அதுலேயே தான் இருக்கும். நீங்கள் அந்த மண்ணை வந்து மேலிருந்து கீழே அப்படியே ஒரு நீங்கள் ஒரு கூர்மையான ஒரு கம்பி மாதிரி வேருக்கு பாதிப்பு இல்லாமல் உள்ளே விட்டு விட்டு மேலே கீழே மாற்றி விடுங்க. மண் நல்லா லூஸ் ஆகும்போது உங்களுக்கு செடியோட சுவாசிக்கிறது நல்லாயிருக்கும். நிறைய வந்து உங்களுக்கு பூக்கள் காய்கள் கொடுக்கும். இப்போ வந்து நாங்கள் வந்து தரைக்கு மாற்றிட்டதுனால தரைக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ, அதாவது களை எடுத்து விடுறது, மண் கட்டி விடுறது, வேர் பகுதியில் வந்து நாற்றுக்கள் குட்டியாக இருக்கும்போதே கொஞ்சம் லூஸ் பண்ணி விடுறது, இந்த மாதிரி எல்லாமே நான் வந்து இப்போ பண்ணிக்கிறேன். டெரஸ் கார்டனில் இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்போ வந்து நம்மளுக்கு செடிகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். நம்ம வந்து பூச்சி தாக்கமும் அதிகமாக வந்து வராது. ஏன்னா செடியே வந்து நல்லா ஒரு வேர் பகுதியில் ஒரு சத்து இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக செடியே வந்து அதை எதிர்த்து போராடிக்கும். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் எப்பவும் போல் கத்திரிக்காய்கள், செர்ரி செடி வந்து நம்ம நிறைய பறிக்காமல் கீழே விழுகிறதுக்கு பார்க்குறதே கஷ்டமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நம்ம வளர்ந்த நாற்றுக்களை வந்து நம்ம பாத்தி போட்டிருந்தோம். அதில் வந்து முக்கால்வாசி நாற்றுக்கள் வந்து நான் மாற்றிட்டேன். இன்னும் கொஞ்சம் நாற்றுக்களும் இப்போ வச்சுருந்தேன் இல்லைங்களா, அது வந்துட்டுருக்கு. ஏன்னா நம்மளுக்கு வெண்டைக்காய்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம மாற்றி வச்சுட்டு அப்படியே நல்லா ஒரு சிலது உயிர் பிடிச்சிரும், சில சமயம் கொஞ்சம் அழுகி போயிடும் மழை அதிகமாக இருந்தாலும் அந்த மாதிரி இருக்கும்போது. அதனால் வந்து நம்ம நாற்றுக்கள் கொஞ்சம் அதிகமாகவே மாற்றி வைக்கணும். இன்றைக்கி வந்து இந்த ஒரு வாரமாக நல்ல மழை கிளைமேட்டாக இருக்கிறதுனால ஈரம் ஓரளவுக்கு நம்மளுக்கு மண்ணை கிளற அளவுக்கு இருக்கணும். ரொம்ப கம்மியாக இருந்தாலும் கெட்டியாக இருக்கும், நம்மளால் வெட்ட முடியாதுங்க. அதிகமாக இருந்தால் சேராக இருக்கும். இப்போ சரியான பதமாக இருந்தது இன்றைக்கி. அதனால் இந்த ஒரு பாத்தி கம்ப்ளீட்டாக போட்டுட்டுட்டு அதில் வரப்புகள் வந்து சைடு ஃபுல்லாக கட்டிட்டு நடுவில் நான் தக்காளி நாற்றுக்கள் முதலே வச்சுருந்தேன். அப்புறம் ஓர ஓரமாக அந்த வரப்புகளில் பார்த்திங்கன்னா சிகப்பு வெண்டை, பச்சை வெண்டை, அப்புறம் வந்துட்டு இன்னும் சிறகவரை வச்சுருக்கேன். அதை மாற்றலை. என்னென்னா சிறகவரைக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் வேணும். நம்ம ஏதாவது ஒரு ஏற்றி விடுற மாதிரி இடம் இருக்கிற இடத்துல தான் சிறகவரை வைக்கணும். அது போக நான் பச்சை வெண்டையும் சிகப்பு வெண்டையும் மட்டும் மிளகால ஒரு நாலஞ்சு நாற்றுக்கள் இதை மட்டும்தான் இன்றைக்கி மாற்றி வச்சுருக்கேங்க. இதை மாற்றி வைக்க வைக்கவே பார்த்திங்கனாவே இப்போ மழை வரும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹெவியான மழை கொப்பாக தான் இருக்குங்க. ஏன்னா இது புயல் அந்த மாதிரி ஏதோ மழை நம்மளுக்கு விட்டு விட்டு வருது. இன்றைக்கோட அறுவடைகளெல்லாம் நம்ம எடுத்து வச்சுட்டு நாற்றையும் நட்டாச்சுங்க. அறுவடைகளை இன்றைக்கி எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே போயிடலாம். ஏன்னா மழை பெய்கிற மாதிரி இருக்குது. மழையில் நம்ம பூக்கள் வேணால் ஜம்முன்னு இருக்குங்க. மழை பெஞ்சால் பூக்கள் அழகாக இருக்கும். நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.